வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு நம்ம வந்து சேவியர் சாரை பார்க்க போகிறது எதுக்குன்னு சொன்னால், நம்ம பிரச்சனைக்காக கிடையாது, அவருடைய பிரச்சனைக்காக தான் நினைக்கிறேன். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இந்த இப்போ நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, இப்போ தொடர்ச்சியாக வந்து வழக்கறிஞர்கள் வந்து தாக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஏதாவது பிரச்சனை வழக்கறிஞருக்கு கால் பண்ணுவோம், ஏதாவது பேசணும், இல்லை அவங்க போய் பார்க்கணும், அவங்கள தான் அப்ரோச் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். சொல்கிற மாதிரி ஏதாவது பிரச்சனை கடவுள்கிட்ட போகிறோம், கடவுளுக்கே பிரச்சனைனா என்ன செய்ய அப்படின்ற மாதிரி இப்போ தொடர்ச்சியான தாக்குதலாம் நடந்துகிட்டு இருக்கு. இதை பற்றி நீங்கள் வந்து என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்லை, இது மிகவும் வருந்தத்தக்க ஒரு நிகழ்வு. இது ஒரு நிகழ்வு ரெண்டு நிகழ்வு இல்லை, இது பல முறை இந்த மாதிரி பிரச்சனைகள் நடந்துகிட்டே இருக்கு. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரு வழக்கறிஞரை வந்து கட்டையாலே அடித்து கொண்டிருக்காங்க. கன்னியாகுமரியில் ஒருத்தரை வெட்டி அவர் செத்து போனதை மறைக்கிறதுக்காக தீயை வச்சு எரி கொளுத்திருக்காங்க. ஓசூரில் பட்ட பகலில் கோர்ட் வளாகத்துக்குள்ளேயே போய் ஒருத்தரை வெட்டி இப்போ சீரியஸ் கண்டிஷனில் அவர் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கார். அப்போ இந்த சூழ்நிலைகளெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே வழக்கறிஞர்கள், ஏன்னா பொதுமக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே நம்பிக்கை வந்து வழக்கறிஞர்கள். இன்னைக்கு யாராக இருக்கட்டும், அவங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் அவங்க தேடி வரக்கூடியவங்க வந்து வழக்கறிஞர்கள். அந்த வழக்கறிஞர்கள் அவங்க தொழில் செய்யக்கூடிய இடத்துலையே அவங்களுக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை அப்படின்னு பார்த்தோம்னா அப்போ மக்கள் பொதுமக்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்? ஏன்னா இது இன்னைக்கு நேற்று நடக்கலை. இதே நம்ம வந்து நீதித்துறையில வந்து கருப்பு தினம்னு ஒரு நாளை கடைபிடிச்சிட்டு வர்றோம். அன்னைக்கு வந்து நீதிமன்ற வளாகத்துக்குள்ளேயே காவலர்கள் மூலமாக வழக்கறிஞர்களும் நீதிபதிகளுமே தாக்கப்பட்டிருக்காங்க. இது தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே வருது. இதையெல்லாம் போக்குவதற்காகத்தான் நாம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலேயே வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டம் அப்படின்னு ஒரு சட்டத்தை அதனுடைய மசோதாவை தாக்கல் செஞ்சு வச்சிருக்கோம். அதை விவாதத்திற்குட்பட்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கிடப்புல போட்டு வச்சுட்டு இருக்காங்க. அப்ப அதை முறைப்படுத்தி சீக்கிரமா நடைமுறைக்கு கொண்டுட்டு வந்தா இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்காது. பொதுமக்களும் இந்த மாதிரியான பயமோ பய உணர்ச்சி வந்து அவங்களுக்கு இருக்காது.
சார், இப்போ நீங்க சொல்றது உண்மைதான். ஆனா இப்போ சமீபத்துல வந்து நீதிமன்றத்துல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆஹ் வழக்கறிஞர் தன்னுடைய சொந்த பிரச்சனைகளுக்காக தான் தாக்கப்படுறாங்க. இதை வந்து நம்ம வந்து பொது பிரச்சனை பொது பிரச்சனை ஆக்க வேண்டாம், பார் கவுன்சில் எதுவும் தலையிட வேண்டாம், அது வந்து நல்லதா இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது எப்படி சார் அந்த கருத்தை வந்து எப்படி?
அது என்ன பிரச்சனை அப்படின்னா, இது தனிப்பட்ட காரணங்களுக்காக நடக்கலாம். எல்லா பிரச்சனையுமே ஏதோ ஒரு வகையில தனிப்பட்ட காரணங்களுக்காக தான் நடக்குது. ஆனா எங்க நடக்குது? அவங்க வீட்டுல வச்சு நடக்கிறதுங்கிறது வேற. இது வழக்கறிஞர்கள் தொழில் பண்ணக்கூடிய தொழில் செய்யக்கூடிய நீதிமன்றத்துல, நீதிமன்ற வளாகத்துல, கட்சிக்காரர்கள்லாம் பொதுமக்கள்லாம் கூடியிருக்கக்கூடிய ஒரு வளாகத்துல பட்ட பகல்ல நூற்றுக்கணக்கான பேர் கூடியிருக்கக்கூடிய ஒரு இடத்துல வச்சு நடக்குது. அதுதான் இங்க வந்து வருந்தத்தக்க நிகழ்வு. இது நடக்கக்கூடாது, இது தொடரக்கூடாதுங்கிறது தான் வழக்கறிஞர்களுடைய நோக்கமா இருக்கு.
அதற்காக தான் தொடர்ச்சியாக இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க ரெண்டு நாளாக நாங்கள் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த போராட்டம் இன்னும் கடுமைப்படுத்தப்பட வேண்டும், கூர்மையடைய வேண்டும். வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு அரசாங்கமும் நீதித்துறையும் வழக்கறிஞர்களும் பொதுமக்களும் இதில் ஒன்றிணைந்து போராட வேண்டும். அதன் மூலமாக அந்த சட்டம் வந்துருச்சுன்னா இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் இடம் இருக்காது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா சார். இல்ல என்னன்னா நீங்க சொல்றது உண்மைதான். இப்போ நீங்க இப்ப நடந்த ஒரு கொலை கொலை முயற்சியில கூட பார்த்தோம்னா, அவர் வந்து முந்தைய நாள் பண்ணியிருக்கலாம், அன்னைக்கு அடுத்த நாள் காலைல ஈவினிங் அன்னைக்கு காலைல ஈவினிங் கூட பண்ணியிருக்கலாம். அந்த நீதிமன்ற உடையில இருக்கும் இருக்கின்ற பொழுதே, அந்த நீதிமன்ற பணியில இருக்கின்ற போதே செய்யணுன்றது ஒரு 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 ஏமா தான் அவர் பண்ணியிருக்கிறது தெரியுது. அது வந்து நீங்க சொன்ன மாதிரி அது நீதிமன்ற வளாகத்துல இருக்கிறது மிக ரொம்ப வருத்தமான விஷயம்தான். ஆனா எனக்கு என்ன வருத்தம்னா சார், இப்போ ஆஹ் நீங்க சொல்ற மாதிரி அட்வொகேட் தாக்கப்படுறப்ப கவுண்டர் கிளைம் பண்றதுக்கு வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு இது இல்லை. உதாரணத்துக்கு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்போ சிவகங்கையில வந்து ஒரு காவலர் தாக்கப்பட்டாரு, கொல்லப்பட்டார், ஒரு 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 ஊர்வலத்தின் போது கொல்லப்பட்டார். இமீடியட்டா அவரை வந்து அந்த குற்றவாளி வந்து உண்மையை என்கவுண்டர் பண்ணிட்டாங்க. இப்ப நான் படத்துல எல்லாம் பாக்குறோம், காவல் நிலையத்துல காவலர்கள் கொல்லப்படுறாங்க, காவல் நிலையத்துல இருக்கக்கூடிய உறவினர் கடத்தப்படுறாங்க நம்ம பாக்குறோம். ஆனா லைவ்ல அது கிடையாது. உண்மையிலேயே அவங்க இமீடியட்டா கவுண்டர் கிளைம் கொடுத்துட்றாங்க, அவங்க வந்து தாக்கிறாங்க, இல்லாட்டி அவங்க கையை உடச்சிடுறாங்க, இல்லாட்டி ஆல்ரெடி என்கவுண்டர் பண்ணிடுறாங்க. ஆனா நீதித்துறை இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களுக்கு வந்து தாக்கப்படுறாங்கன்னு சொன்னா காமன் பீப்புளை காட்டிலும் மிகவும் ஒரு பிற்படுத்த ஒரு ஒரு இயலாத நிலைக்கு தள்ளப்படுறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க. அதைத்தானே சொல்ல வர்றீங்க?
ஆமா, அதற்கு காரணம் எங்களுக்குன்னு தனியா பாதுகாப்பு சட்டம் இல்லை.
மருத்துவர்களுக்கு இருக்கு,
மருத்துவர்களுக்கு இருக்கு, அனைத்து தொழில் செய்யக்கூடியவங்களுக்கும் அவங்களுக்குன்னு சட்ட பாதுகாப்பு இருக்கு. ஆனா வழக்கறிஞர்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் மற்றவர்களா இருக்கிறாங்க. அதற்குத்தான் வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத வலியுறுத்தி தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பார் கவுன்சில் மூலமா கோரிக்கைகள் விடப்பட்டு தொடர்ச்சியாக போராட்டம் நடக்குது. அந்த போராட்டம் இந்த விஷயங்களெல்லாம் ஒட்டி சீக்கிரமாவே நிறைவேறுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
கண்டிப்பா சார். அதே மாதிரி இப்ப எனக்கு நீங்க அந்த பல பல கோணத்துல பாக்குறப்ப எனக்கு இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, இப்ப வழக்கறிஞர்களும் அவங்களுடைய நன்னடத்தைன்றது மிக முக்கியமானது சார். அதாவது சில விஷயங்களை வந்து ஆஹ் ஏன்னா முன் உதாரணமா வழக்கறிஞர் இருக்கிறாங்க. எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த தெருவில் யாரும் அட்வொகேட்டுக்கு அவங்கள்ட்ட கேளுங்க, எந்த விஷய பிரச்சனையாக இருந்தாலும் அவங்கள்ட்ட கேளுங்க அப்படின்ற மாதிரி அட்வொகேட் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ரோல் மாடல். அவங்க தான் வந்து எல்லாத்துக்கும் கொஞ்சம் ஒரு சுதந்திர போராட்ட காலத்துல இருந்து ஆட்சி மாற்றத்துல இருந்து எல்லாத்துலயுமே வந்து வழக்கு மிக பங்கு மிக முக்கியமானது, அதை நான் தவிர்க்கல. ஆனா அவங்க நன்னடத்தைன்றதை பத்தி நம்ம எப்படி சார் அதை எடுத்து தானே சார் அவங்களுடைய கேரக்டர், அவங்களுடைய மிஸ்கண்டக்ட், அவங்களுடைய நேர்மை எப்படி இருக்கணும் அப்படின்றத பத்தி நம்ம வந்து கன்சிடர் பண்ணுவோம் சார். ஏன்னா இப்போ இந்த நடந்த சம்பவத்துல கூட அவங்க வந்து ஒரு மிஸ்கண்டக்ட் தான் அவங்க வந்து கோட் பண்றாங்க. பட் அஃபென்ஸ் குற்றம் குற்றம் தான் இல்லையே சொல்லல, ஆனா அங்கேயும் ஒரு மிஸ்கண்டக்ட் இருந்திருக்கு அப்படின்ற மாதிரி பொதுமக்களுடைய பார்வை இருக்கு சார்.
தனி மனித ஒழுக்கம் அப்படிங்கிறது வழக்கறிஞர்களுக்கு மட்டுமல்ல, பொதுமக்களாக இருக்கக்கூடிய அனைவருக்கும் ஒண்ணுதான். அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆனா எனக்கு உள்ள கேள்வி என்ன அப்படின்னா, சரி, ஒருத்தர் வந்து தனி மனித ஒழுக்கத்தை மீறி ஒரு செயலை செஞ்சிட்டார் அப்படின்னா அதற்கு தீர்வு சட்டத்துல ஆயிரக்கணக்கான வழிமுறைகள் இருக்கு. அவர் வந்து ஒரு புகார் கொடுத்துருக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். இப்ப மருத்துவர்கள் இருக்காங்க, ஒரு மருத்துவ வளாகத்துக்குள்ள போய் அவர் ஆப்ரேஷன் வந்து ஃபெயிலியரே ஆனா கூட அவரை தாக்கக்கூடாதுன்னு மருத்துவர்கள் சட்டம் இருக்கு. ஆனா வழக்கறிஞர்களுக்கு அந்த மாதிரி சட்டம் இல்லாதது தான் இது ஒரு குறையா பார்க்கிறோம். ஏன்னா அவர் வந்து சாத்வீகமான முறையில ஈடுபடாம அராஜகமா அவர் வந்து சட்டத்தை மீறி ஒரு குற்ற செயலை அவர் செய்யறாரு. ஆனா அதற்கும் வக்காலத்து வாங்கிக்கிட்டு பெயில் போடுறதுக்கு அடுத்த நாளே ஒரு வக்கீல் தயாராகிறாரு அப்படிங்கிற மனநிலையிலிருந்து இதை பார்க்கணும். அப்ப சட்டத்தின் மூலமா எதை வேணாலும் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கு. அப்ப இதை மாத்துறதுக்காகத்தான் வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டம்னு ஒண்ணு இருந்தா அப்ப கேம்பஸ்குள்ள எதெல்லாம் பண்ணலாம், எதெல்லாம் பண்ணக்கூடாது, அப்படி பண்ணுனா அது என்ன அஃபென்ஸ் வரும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஒரு வரைமுறை இருந்திருந்தா இந்த மாதிரியான துணிச்சல் யாருக்கும் வராது. ஏன்னா அந்த குற்றச்செயலை செய்தவர் வந்து ஒரு குமாஸ்தாவா இங்க பணிபுரிகிற ஒரு நபர். அப்ப அவருக்கு தெரியும், தெரிஞ்சு பர்பஸா மக்கள் கூடுகின்ற நீதிமன்ற வளாகத்துக்குள்ள நீதிமன்ற உடை உடையில் இருந்த இடத்துல அவர் வந்து கொலை செய்யறாரு அப்படிங்கிற ஒரு துணிச்சல் அவருக்கு இங்கிருந்து வந்ததாகத்தான் பார்க்கிறேன். அதனாலதான் நமக்கு யாரை வேணாலும் வக்காலத்து போட்டு நம்ம வந்து வெயில் எடுத்துடலாம் அப்படிங்கிற நம்பிக்கை அவருக்கு அங்கிருந்து தான் வருது. அப்ப அந்த இடத்துலதான் எங்களுடைய குறைபாடா நாங்க என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, எங்களுக்கான ஒரு பாதுகாப்பு சட்டம் இருக்கணும். இருந்தா நிச்சயமா இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு வருங்காலத்திலாவது வராமல் நம்மை பாதுகாத்துக் கொள்ள முடியும் அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவின் மூலமா தெரிய தெரிவிச்சுக்கிறேன்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறது உண்மைதான். ஏன்னா வந்து அட்வொகேட் ப்ரொஃபஷனல் மிகவும் ஒரு ஒரு நாவல் ப்ரொஃபஷனல். அந்த நோபல் ப்ரொஃபஷனலை வந்து நம்ம வந்து எவ்வளோ மதிக்கிறோமோ அதே மாதிரி அவங்கள பாதுகாக்க வேண்டியது எங்களுடைய கடமை. கண்டிப்பாக ஒரு பொதுமக்களாகவோ நான் இருந்து இதை வந்து நான் கண்டிப்பாக வழிமொழிகிறேன். மிக்க நன்றி நண்பர்களே. கண்டிப்பாக அடுத்த முறை வந்து நம்ம பிரச்சனைக்காக சார் சந்திப்போம். வணக்கம்.